SS Vels.
SS Vels YouTube channel. நாளைக்கு நாடகத்தை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் SS Vels YouTube channel போட்டிங்கன்னா பார்க்கலாமா? அருமையாக அன்புக்குரிய அண்ணன் எடுத்து கொடுக்குறாரு. ஆப்ரேட் பண்ணுறது தம்பி சாமி எடுத்து கொடுக்குறாரு. உனக்கு நன்றி. திரும்ப நீங்கள் எப்போ பார்க்கலாம் நினச்சா பார்க்கலாம். நாடகத்தை உங்கள் முகத்தையும் பார்க்கலாம், எங்கள் முகத்தையும் பார்க்கலாம். ஒரு சுத்தம்னா சுத்த அப்படி எல்லாத்தையும்.
முதல்ல இளமணத்தில் அந்த கரும்பு பொங்கல் பரிசெல்லாம் கொடுக்குறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். எல்லாம் வரிசையாக நின்னவங்களாம் யூடியூப்ல தெரிவாங்க.
அதனால சாமி சொல்லிட்டாரு, தட்டி போட்டுமா தட்டி போலாமா?
அது 10 நாளைக்கு முன்னே போட்டாச்சு.
உள்ள தட்டுனா திறக்கணும். கேளுங்கள் தரப்படும்.
தட்டுங்கள் திறக்கப்படும்.
தட்டினா திறக்குமா? இந்த கதவு திறக்குமா? ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு விரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட
ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்ன ஆகு என்னை பாரு. ஓடுகிற வண்டி ஓட
தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காய் காய்ப்பதில்லை, கொள்ளையிலே வச்ச முல்லை குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி ஏறுவது காதல் தானே,
அன்பாலே ஒன்று கூடி பிரிப்பது பாவம் தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி
என்ன கொடி கேளம்மா,
கட்டழகி கேளம்மா.
காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டியோட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒன்ன விட்டு ஒண்ணு விரிஞ்சா
என்ன ஆகு என்னை பாரு.
ஓடுகிற வண்டியோடு. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி,
காதலுக்கு மணந்ததுக்கு தென்மதுர கோயில் சாத்தி.
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு காதல் ஒரு சாட்சி, காதல் ஒரு வேதமம்மா கட்டாய பாடமம்மா.
ஊரெல்லாம் சேர்ந்து பாடும் உல்லாச ராகமம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு
கதை பண்ணி ஆண்டவன்
கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டியோட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்ன ஆகு என்னை பாரு.
ஓடுகிற வண்டியோடு. தட்டி பாத்துருமா?
பார்த்தலாம் கண்டிப்பா பார்த்து தானே ஆகணும்.
சரி, உள்ள போனா வெளியே வர மாட்டீங்களா?
நான் பாடிட்டு பாடிட்டே இருப்போம். ஏமா நீ வேற என்ன வேற
முட்டி விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி.
முட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. வெக்க விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள வைக்க நிற்கிறே. வள்ளி பொண்ணே நான் இருக்க அச்சமென்ன உனக்கு? அந்த நாளா நெஞ்சில் வச்சு எண்ணி கொண்ட கணக்கு. முட்டு விட்ட முள்ளக்கொடி
முட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி
சொக்கி நிற்குது. அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள வைக்க நிற்குது. ஏ வீட்டு தூரியடி பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி.
ஏ வீட்டு கோழியடி பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி.
அடிக்கட்டும் மலரும் தங்க சுட்டி மடியில் எங்கு சங்கீதம் பாடுமடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை நானும் போய் யார கேட்க. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை நானும் போய் யார கேட்க. அலைவாயும் வாலிப வயசே ஆசை மனசே. மொட்டு விட்ட
முட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
வெக்கப்பட்டு சொக்க நிற்குது. அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள வைக்க நிற்குது. ஏ வீட்டு தோட்டமடி மறந்திருந்து மகதிங்க மாசமடி. ஏ வீட்டு தோட்டமடி மறந்திருந்து மக
மறந்திருந்து மாங்காதிங்க நேரமடி.
அடி கட்டும் மலரும் தங்க சுட்டி மடியில் எங்கு தள்ளாட வேணுமடி. ரோஜா பூவை நானும் பார்த்து
யாரா பார்த்து என்ன பேச.
அலைபாயும் வாலிப வயசே ஆசை மனசே. மொட்டு விட்ட முல்ல கொடி மச்சம் தொட்ட மஞ்ச கொடி வெக்கப்பட்டு சொக்க நிற்குது.
முட்டு விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட
அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்க நிற்குது. வள்ளி பொண்ணே நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு? அந்த நாளா என்னை கொண்டு நெஞ்சில் வச்ச கணக்கு. முட்டு விட்ட முல்ல கொடி மச்சம் தொட்ட மஞ்ச கொடி வெக்கப்பட்டு சொக்க நிற்குது.
முட்டு விட்ட முள்ள கொடி
அந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்க நிற்கிறது. வில் வந்த திருடா யாரா நீ கூறடா.
விரைவில் வந்த திருடா நீ யாடா நீ கூறடா.
வில் வந்த திருடா யாரா நீ கூறடா. இத்தனை காவல நேரில் எப்படி வந்தாயடா? இத்தனை காவல மீறி நீங்க எப்படி வந்தாயடா? யாரடா ஊராடா? டே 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 யாரடா?
அண்ணே மரியாதை போதுமா?
சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் மரியாதை. இதை விட யாருமே கொடுக்க முடியாது.
ஒண்ணு இல்லைண்ணே, டா போட்டா நான் டீ போட்டா ரொம்ப நேரம் ஆகாது.
ஆ நீ டீ
சக்கரை தூக்கல போட்டு கொடுனே.
காப்பி ஏறுமானே போட்டுருவோம்னே.
ஆமா, பூஸ்ட் போன் விட எது வேணாலும் போடலாம்.
ஒரு ஆம்பளைய பார்த்து இங்க பாரு, எழுப்படி எப்பதான் பிரச்சனை, எழுப்பு எழுப்பு
ம்
தூக்கம் ரொம்ப.
ஆமா
இப்பதான் பிரச்சனை வருது. என்ன ஆம்பளை சிங்கமா பொம்பளை சிங்கமா பார்க்க போற போட்டிய? இப்படி தூங்குனீங்கன்னா யாரையும் நம்புறது நானு?
ஆமா, நாளை முடிய போற நேரத்தில் அதுல ஒரு அரை மணி நேரம் தான் எந்திரிச்சு உட்காருங்க.
தட்டி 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 விடுவாங்க, எழுப்புறீங்க.
வெள்ளத்தாமி வெள்ளையம்மாலும் சந்திக்கிறப்ப தூங்கவே கூடாது. அரை மணி நேரம் முடிச்சிருங்க.
ஒரு எந்திரிக்கிறீங்க, எந்திரி.
ம்
ஒரு பொம்பளை டீ டா போட்டா இப்ப என்ன போடணும்? தம்பி எந்திரி எந்திரி எந்திரி, டக்குனு எந்திரி எந்திரி. அது போறேன். உரு உரு உரு.
தம்பி எந்திரிக்க சொன்னா அவன் கேட்ட மூடாம எந்திரிக்கிறான்.
நீ வேற என்ன?
அது பிளாஸ் மாதிரி அடிக்குது.
அட எழுப்புண்ணே. இவ்வாறு இப்ப முடிவு நீங்க சொல்ல போறீங்க. 5 பேர் உட்காந்துருக்கீங்க பஞ்சாயத்து.
ம்
அப்படி சொல்லியா உள்ளனையா உள்ளனையா ஒரு பொம்பளை டாப் போட்டிருக்கா, என்ன பண்ணுவோம் நம்ம? அடிப்போமா? அடிக்க கூடாது. காப்பி போட்டுருமா? பேச்சா அடிப்போம். ஒரு தமிழ்நாட்டு பண்புன்னா வந்தவங்களை வாங்க, நீங்க யாருங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, மரியாதை கொடுத்து வாங்க, வந்துட்டீங்க, இந்தாங்க கொஞ்சம் பால் சாப்பிடு.
ஆமா,
கை ஓடுறேன்.
இல்லைங்க வந்தவர் பால் கொடுப்போம் இல்லையா?
எடுத்த உடனே பாலை கொடுத்துடணும். ஒரு 50 மில்லியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட கறந்துக்கலாம்.
இல்லைண்ணா இந்தாங்க இந்த பழத்தை சாப்பிடுங்க.
ம்
கைய உடச்சிருவேன், அங்க நீட்டுங்க.
பழம் எங்கேயா இருக்குது?
கொடுப்போமா இல்லையா? இல்லைங்க இந்த சொம்ப பிடிங்க,
ஆ நீங்க கொம்ப பிடிக்கிறதுல பெரிய ஆளு.
இல்ல சொம்பு தண்ணியை குடிங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லணும் இல்லையா? அதான் மரியாதை தமிழ்நாட்டு பண்பாடு. வந்தவ காருடா கூறுடா. இப்ப என்ன பண்ணுவோம்? அவளை என்ன பண்ணுவோம்?
நீங்க டீ போடுங்க.
இரவு தாண்டாடி இறங்கில் மாத கேளடி,
இரவில் வந்தவன் நான் தாண்டி இளங்கிளி மாத கேளடி.
பகல் வந்தவன் தாண்டாட்டி பகல் மாத கேளடி,
இரவில் வந்தவன் நான் தாண்டி இளங்கிளி மாத கேளடி.
ஏண்டாடி டீ டூ டா டுமுக்கு.
ஏய், நீ என்ன வந்து வாடி போடிங்கிற? நான் என்ன உன் பொண்டாட்டியா?
நீ ஒரு டா போடுறான் புருஷனா உன்னை வச்சுக்கிட்டானா?
ஏய், நான் அப்படி சொன்னேனா? நீ எதுக்கு தொங்க விட்டு நாய் புண்ணதான் வந்து போடுற?
அப்படி கேளுமா, நாய் நன்றி உள்ளதுமா. அது எங்க போகும் தெரியுமா?
அப்படியா? எங்க எங்கேயா போவோம்?
எங்க போவோம்?
வேண்டியவங்க வீட்டுக்கு தான் போகணும்.
நன்றி உள்ளது.